ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இந்த தலைப்புல நான் பேசலாமா பேசக்கூடாதா, நான் பேசினா அது எடுபடுமா, பிறருக்கு அது எப்படி போய் சேரும், இப்படியெல்லாம் பல கவலைகள் இருந்தும் கூட சொசைட்டில ஒரு பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அதனுடைய வரலாறு என்ன பேச வேண்டியது ஒரு பேச்சாளனான என்னுடைய கடமையும் கூட. அதை நான் செய்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. ஜனவரி 18ஆம் தேதி திருப்பரங்குன்றம், மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமானினுடைய முதல் வீடும், இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா சிக்கந்தர் பாபா அப்படின்னு சொல்லுவாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். சிக்கந்தர் பாபா மலைன்னே அந்த திருப்பரங்குன்ற மலைக்கு ஒரு பேர் இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தர்கா ஒன்று திருப்பரங்குன்ற மலைக்கு உச்சியில் அமைந்திருக்கு. அதனுடைய வரலாறை பத்தி பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எனக்கே ஒரு சின்ன நர்வஸா தான் இருக்கு. சில விஷயங்கள் கசக்கத்தான் செய்யும், சில விஷயங்கள் புளிக்கத்தான் செய்யும். கடந்து போவோம். நான் இங்க வந்தது என்னத்துக்காக அப்படின்னா ஒற்றுமையோடு வாழ்வதற்காகத்தான். நாம அடிச்சுக்கிட்டு இதை வச்சு அரசியல் செய்யற ஒத்தனுக்கு வாயில இனிப்பை ஊட்டிக்கிட்டு இருக்கோம். தடுத்து நிறுத்துவோம், ஒற்றுமையோடு வாழ்வோம். அதற்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்காட்டாலும் கூட உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிக்கந்தர் பாபா மலை இஸ்லாமியர்களினுடைய வருகை அப்படின்னு பாத்தீங்கன்னா, முகமது நபிக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1,26,000 நபிகள் வந்திருந்தாலும் கூட முகமது நபி தான் இறுதி நபியாகவும் இறைவன் குரான்ல சொல்லப்படுறான். இது என்னுடைய இந்து சகோதரர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முதல் நபியான ஆதம் ஹவ்வா அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க தான் முதல் தாய் தந்தையாக சொல்லப்படுகிறது. இவர்களுடைய சந்ததியர்களாகத்தான் அனைத்து உலக மக்களுமே வந்ததாக இஸ்லாமிய மதத்தால் நம்பப்படுகிறது. அறிவியலால எப்படி வந்துட்டு குரங்கிலிருந்து மனுஷன் வந்தன்னு சொல்றாங்களோ, எப்படி கிறிஸ்துவத்தால ஆதம் ஏவாள் அவர்கள் அவங்களும் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க, பட் பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்க அப்படி சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு அறிவியலுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும், ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். அதன் அடிப்படையில இஸ்லாமிய மதத்துல முதல் தோன்றிய நபியாக ஆதம் அப்படிங்கிறவரும் அவருடைய மனைவி ஹவ்வா அவங்க தான் முதல் தாய் தந்தை. இந்த உலகத்திற்கே அவங்க தான் முதல் தாய் தந்தை. அவங்களுடைய சந்ததியினர்கள் தான் நம்ம அனைவருமே, மனித இனமே அப்படின்னு இஸ்லாமிய மதத்தால் நம்பப்படும். இது எல்லாருக்குமே தெரிந்ததுதான். ஓகே, அதன் அடிப்படையிலே கடைசி நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில பிறக்கிறார். அங்கே பல வருடத்திற்கு பிறகு இஸ்லாம் மீண்டும் வளரத் தொடங்குது. அதன் அடிப்படையில தான் வந்துட்டு இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா உலக அளவுல அதிகமான இஸ்லாமியர்களை கொண்ட ஜனத்தொகையாக இஸ்லாம் மார்க்கம் இருக்கு. அப்படிதானே? இதெல்லாம் ஒரு கட்டத்துல இருக்கட்டும். அந்த பகுதியில வாழ்ந்த ஒருத்தர், ஜித்தா அப்படிங்கிற ஒரு பகுதி மக்காவில இருக்குது. அந்த பகுதியிலிருந்து ஒருத்தர், இரண்டு பேர் நினைக்கிறேன், அந்த பகுதியிலிருந்து சிலர் நம்ம நாட்டுக்கு வராங்க. அப்ப வரும்பொழுது ரொம்ப வீரமானவர், சிக்கந்தர் அப்படின்னாலே ரொம்ப வீரமானவர்னு அர்த்தம். அப்படி ஒருத்தர் நம்ம ஊருக்கு வரார். எந்த காலகட்டத்துல? கிபி 11ஆம் நூற்றாண்டு டு 12ஆம் நூற்றாண்டு. அந்த காலகட்டத்துல கிபி 11ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி மற்றும் கிபி 12ஆம் நூற்றாண்டினுடைய துவக்க காலகட்டத்துல தான் இவங்களுடைய வருகை, இவங்களுடைய போர் எல்லாமே நடக்குது. அந்த காலகட்டத்துல இவர் இங்க வரார். ரொம்ப நல்ல மனிதரும் கூட, ரொம்ப நல்ல ஆன்மீகவாதி, மனசார யாருக்கும் துரோகம் நினைக்காதவர், எந்நேரமும் இறைவனையே துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் சிக்கந்தர் பாபா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மனிதர் மதுரைக்கு வராரு. என்ன நடக்குது அப்படின்னா, மதுரை ஆண்ட பாண்டிய வம்சத்திலேயே கடைசி பாண்டிய வம்சமான திருப்பாண்டியனுடைய வம்சத்துல ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது. எப்படி வருது அப்படின்னா, அவர்கள் அண்ணன் தம்பிக்குள்ள வந்துட்டு இந்த சொத்து பிரிக்கிற மாதிரி தான் அந்த காலகட்டத்தில இருந்து அது இருக்குது, இப்போ தான் இல்ல.
அந்த காலத்திலே இருக்குது. சோ அந்த நேரத்துல அவங்களுடைய படைக்கு வலிமை மிகுந்த தளபதிகள் தேவைப்படுறாங்க, வலிமை மிகுந்த ஆட்கள் தேவைப்படுறாங்க. சோ ஏர்வாடி இப்ராஹிம் ஷாஹிப் ஒலியுல்லா அப்படின்னு சொல்ற ஒரு நபர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏர்வாடியில் அடங்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர். அவரும் நம்மளுடைய சிக்கந்தர் பாஷா மலையில் அடங்கி இருக்கக்கூடிய சிக்கந்தரும் ஒன்றாக இணைந்து திருப்பாண்டியனுக்கு துணையாக இருந்து போர் புரிந்ததாகவும், அந்த போர்ல திருப்பாண்டியன் வெற்றி பெற்றதனால பெரும் பகுதிகளை திருப்பாண்டியன் வந்துட்டு இவங்களுக்கு வழங்கியதாகவும், அவர்கள் வழங்கிய பகுதியை இவங்க ஆட்சி செய்து வந்ததாகவும் தெரியப்படுகிறது. காலப்போக்கில் திருப்பாண்டியனுக்கும் இவர்களுக்குமே இடையே வந்துட்டு பிரச்சனை வருது. ஏன்னா வழங்கப்பட்ட பிறகு, அதாவது சொத்து பிரிக்கிறதுல தானே ஏற்பட்டு இருக்குது பிரச்சனை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது எப்படி வேற ஒருத்தனுக்கு வந்துட்டு ஒரு மண் வந்துட்டு சொந்தமாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு பிறகு வந்த காலகட்டத்தில் ரொம்பலாம் இல்ல, கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு திருப்பாண்டியனை பிறகு எதிரியாக மாறியதாகவும், அதன் பிறகு அவங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய போர்லாம் நடந்திருக்கு. இவங்களும் அவங்களும் ஒன்னாவே போர்ல நின்று ஜெயிச்சிருக்காங்க. சோ இவங்க வந்துட்டு சிக்கந்தர் பாபா அவர்களினுடைய பகுதி பாத்தீங்கன்னா பெரும் பகுதியாக விரிவடையுது. இது பாண்டியனுக்கு கோபம் வருது. எப்படியாவது அவங்களுடைய படைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு அடக்கி நம்மளுடைய கொடியை வந்துட்டு நாட்டிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம போருக்கு திருப்பாண்டி கிளம்புறாரு. அப்போ சிக்கந்தர் பாபா மலையில தான் சிக்கந்தர் பாபா மோஸ்ட் ஆஃப் டைம்ஸ் அங்கதான் இருக்கிறதுனால அந்த மலைகளுக்கு கிளம்புறாரு. எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாததுனால எந்த ஒரு போர்க்கருவிகளையோ இல்ல போராளிகளையோ எந்த ஒரு நேரத்தில் கூட கொஞ்சம் பேர் இருப்பாங்க. பட் போராளிகள் போர் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு நேரம் காலங்கள்லாம் இருக்குது, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. எதுவுமே இல்லாததுனால சிக்கந்தர் பாபா தகச்சு போய் நிக்கிறார், என்ன பண்றதுன்னு தெரியாம. இவருக்கு பெரிய ஆள் அப்படி யார் அப்படின்னா ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் ஒலியுல்லா. அவர்கிட்ட எப்படியாவது ஏர்வாடியில் அவர் இருக்கிறவர்கிட்ட போயிட்டு நீ எப்படியாவது தகவலை சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு 9 வீரர்களை நீங்க ஏர்வாடிக்கு போயிட்டு தகவலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இந்த 9 பேரும் கடந்து செல்லும் பொழுது மதுரை பாண்டியனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு பாதி பேரை கொலை பண்ணிக்கிட்டே போறாரு. அதாவது கொலை பண்ண கொலை பண்ண ஆளை புடிச்சு புடிச்சு கொல்ல கொல்ல அவங்களும் ஓடி ஓடி எப்படியோ தப்பி அவங்களும் சண்டை போட்டு தப்பிச்சு போய் எப்படியோ 8 பேரும் வந்துட்டு ஷஹீதாயிடுறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் ஏர்வாடியை சென்று அடைகிறார். அவர் போய் இப்ராஹிம் ஷாஹிப் ஒலியுல்லா கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி பாண்டியர் வந்துட்டு திருப்பாண்டி வந்துட்டு ஒரு படையை கொண்டுட்டு வந்து போர் புரிய வந்திருக்காரு, ஆனா எந்த ஒரு முன் அறிவிப்பு இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளால எதுவும் இப்ப பண்ண முடியறது இல்லைன்னு சொன்னதும் உடனே ஒரு பெரும்படைகளை திரட்டி இப்ப வந்துட்டு பாண்டியனுக்கு எதிர்படையாக ஏர்வாடியிலிருந்து ஒரு பெரும்படை கிளம்புது. அந்த ஏர்வாடி படை வந்துட்டு மதுரை நகரை அடையும் பொழுது மதுரையினுடைய அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த சிக்கந்தர் பாபாவினுடைய ஆட்சிக்கு கீழே இருந்த அனைத்து பகுதிகளும் பாண்டியரின் வசமாக மாறிவிட்டது. அதற்கு பிறகு சிக்கந்தர் பாபா வந்துட்டு அந்த மலையிலேயே இருந்ததாகவும், சிக்கந்தர் பாபாவினுடைய ஆன்மீக ஞானம், அவர் கடவுளை வணங்கும் விதம், அவர் துவா கிட்ட எல்லாம் நடக்குங்கிற மாதிரியான விஷயங்கள், இதை எல்லாத்தையும் கருத்தில கொண்டு அதற்கு பிறகு இவர் வச்சுக்கிட்டு இருந்தா நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி அவரையும் கொலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மறுபடியும் வந்ததாகவும், அந்த மலையிலே பலர் ஷஹீதாக்கப்பட்டதாகவும், இறுதியாக சிக்கந்தர் பாபா அவர்களும் அதே மலையிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதும் வரலாறுகள் கூறுகிறது. வரலாற்றின் அடிப்படையில இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன், ஓகேவா? இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு சிக்கந்தர் பாபாவை கொலை செய்ததன் காரணத்தினாலே திருப்பாண்டிக்கு வந்துட்டு கண் பார்வை இல்லாமல் போனதை அறிந்த பாண்டியன் இதற்கு அந்த பாபாவை கொலை செஞ்ச பாவம் தான் காரணம் சொல்லிட்டு மறுபடியும் மலையேறி அவருடைய சமாதிக்கு பக்கத்துல இருந்து அழுது புலம்பியதாகவும், அதனால் சிக்கந்தர் பாபா மனமுருகி மன்னித்ததாகவும், மன்னித்ததன் அடிப்படையில மறுபடியும் பாண்டியனுக்கு கண் வந்ததாகவும் வரலாறு சொல்கிறது. இதெல்லாம் ஒரு ஹிஸ்டரி, ஒரு வரலாறு, இதெல்லாம் சொல்லப்படுகிறது, சரிங்களா? இந்த சமயத்துல சிக்கந்தர் பாபாவினுடைய அருளையும் அருளாட்சியையும் புரிந்து கொண்ட திருப்பாண்டி அவர்கள் அந்த பகுதியில சிக்கந்தர் பாபாவுக்கு ஒரு நினைவிடம் எழுப்ப நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில கட்டப்பட்ட பள்ளிதான் கிபி 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பள்ளிதான் இப்பொழுது வரை இருக்கக்கூடிய மதுரை சிக்கந்தர் பாபா பள்ளிவாசல். இது மலைக்கு மேல அமர்ந்திருக்கு. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச முருகனுடைய ஆறுபடை வீடுகளே ஒரு வீடான, அது முதல் வீடான மூத்த வீடான திருப்பரங்குன்றம் கோவிலும் அந்த மலையில தான் அமைந்திருக்கு. என்னங்க சொல்றீங்க? ஆமா, மலையில பாதி தூரத்துல முருகனுடைய கோவிலை பார்க்கலாம். ரைட்டு கட் பண்ணி கொஞ்சம் மேலே ஏறணும் அப்படின்னா சிக்கந்தர் பாபா மலைக்கு போகலாம். சோ இந்த இடங்களே பாத்தீங்கன்னா ஆன்மீக ஸ்தலங்கள். இதை விட ஒரு அதிசயமான ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? இந்து புராண கதைப்படி இது முதல் முருகன் கோயிலே கிடையாது. என்னங்க எப்படி ஒரு குண்டை போடுறீங்க? ஆமா, வரலாறு சொல்லுது அது முதல் சிவன் கோவில். எப்படி யாரால கட்டப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வரலாறு சொல்றதை தான் நான் சொல்றேன்ப்பா. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகிஷாசுரனை கொல்வதற்காக பார்வதி தேவி இங்க வந்து இருந்ததாகவும் 9 நாட்கள் நடந்த போர்ல மகிஷாசுர மர்தினியாக மாறி மகிஷாசுரனை கொலை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு உயிரை நம்ம கொலை செய்யறது பாவம், தெய்வமே வதம் செய்தாலும் அதுவும் பாவம் என்றுதான் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையிலே மகிஷாசுரனை கொலை செஞ்சதன் காரணத்தினால் அந்த பாவத்தை தீர்ப்பதற்கு அந்த இடத்துல சிவபெருமானுக்கு ஒரு வேள்வி ஒன்று செய்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வேள்வி செய்ததன் காரணத்தினால அந்த இடத்துல ஒரு சிவன் கோவில் வருது. இப்ப அந்த சிவன் கோயில் காலப்போக்குல முருகப்பெருமானுக்கு மாறுவதன் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பெரிய கதை, தேவைப்பட்டுச்சுன்னா நான் இன்னொரு வீடியோல அதை சொல்றேன். சுருக்கமா சொல்ல போனா முருகப்பெருமானினுடைய சிறுவயது பருவத்திலேயே இந்த மலைக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்ததாகவும் சில வரலாற்று குறிப்பு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அசுரனை கொலை செய்ததன் காரணத்தினால இந்திர பகவானினுடைய மகள் இருக்காங்க இல்லையா, தெய்வானே என்கின்ற ஒரு பெண்ணை, தன்னுடைய பெண்ணை இந்திர பகவான் முருகனுக்கு திருமணம் முடித்து கொடுத்த இடமாகவும் இந்த மலை திகழ்கிறது. சோ இப்படி வரலாற்று சிறப்பு மிக்க ஆன்மீக தலமான இந்து மதத்தாலும் இஸ்லாமிய மதத்தாலும் புனிதமாக கருதப்படும் ஒரு மலையாக இந்த மலை திகழ்கிறது. இப்பேர் பெற்ற மலையை கிருபானந்த வாரியார் கூட ஒரு கட்டத்துல சொல்லி காட்டுவார். ஏன் இதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லணும், திருப்பரங்குன்ற மலைன்னு சொல்லக்கூடாதா, இல்ல முருகன் மலைன்னு சொல்லக்கூடாதான்னு சொன்னதுக்கு சொன்னா என்ன தப்பு அப்படின்னு கிருபானந்த வாரியார் கேட்டிருக்காரு. என்ன இப்படி சொல்றீங்க? ஏன்னா இந்து புராண கதைகளையே ரொம்ப ரசிக்க ரசிக்க கேட்க வைத்தவர்களில் ஒருவர் தான் ஐயா கிருபானந்த வாரியார் அவர்கள். அவர் வந்துட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லும் போது அந்த பகுதியில இருக்கக்கூடியவர்கள் கோவப்படுவாங்க, ஆச்சரியப்படுவாங்க, ஏன் இப்படி சொல்றாரு அப்படிங்கும் போது அவர் உடனே ஒரு வார்த்தை சொன்னாராம் பாருங்க. முருக பெருமானுக்கு ஒரு பேர் இருக்கா இல்லையா, கந்தர்னு. கந்தனுடைய அப்பா பேர் என்ன? சிவன். அப்ப கந்தனுடைய இனிஷியல் என்ன? சி, சி கந்தர். சோ சிக்கந்தர்னு வச்சுட்டு போங்களே அப்படின்னு சொல்லி மக்களையே ஆரவாரப்படுத்தினாராம். அப்படி ஒரு சமத்துவ தலமாக விளங்கியதுதான் சிக்கந்தர் பாபா மலை. ஆனா இன்னைக்கு அந்த சிக்கந்தர் பாபா மலையில இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு சத்தியமா நினைச்சு பார்க்கல, சத்தியமா நினைச்சு பார்க்கல. நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த மலையை உச்சியை நீங்க அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சீதேவிகளினுடைய அடக்க தலத்தினை பார்க்கலாம். யார் அவங்க அப்படின்னா இவர்களெல்லாம் அந்த போர்ல ஷஹீதானவர்கள் தான். பொதுவாக இஸ்லாமிய முறைப்படி ஷஹீத் அப்படின்னு சொல்ல போனா அது ஒரு அந்தஸ்து. அதாவது மார்க்க நெறியிலேயோ அல்லது அந்த காலகட்டத்துல நல்லதுக்காக ஏற்படக்கூடிய போர்களில் இறப்பவர்களுக்கு கொடுக்கப்படும் அந்தஸ்து தான் ஷஹீத். இந்த ஷஹீத் அந்தஸ்தை பெற்றவர்களாக அங்க இருக்கக்கூடிய பலரை நம்ம பார்க்கலாம். நீங்க அங்க போனீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பல இடங்கள் இருக்கு. இவங்கள பலர் பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னனாலையும் அவருடைய படையாலையும் இறக்கப்பட்டவர்கள் தான் ஒரு காலகட்டத்துல. அதன் அடிப்படையிலேயே சிக்கந்தர் பாபாவை நீங்க பாத்தீங்கன்னா பல வருடத்திற்கு பிறகு ஒரு பாறை பறந்து வந்து அவருடைய கபருக்கு மேலே வந்து நின்றதாகவும் அந்த பாறை அந்த கபரை காப்பாற்றுவதற்காக வந்ததாகவும் இதுவும் ஒரு கராமத்து அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதுவும் அந்த அப்பாவினுடைய ஒரு அருள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பள்ளிவாசலுக்குள்ள நீங்க போனீங்கனாலே சிக்கந்தர் பாபாவினுடைய அடக்கஸ்தலத்தை பார்க்க போனீங்க அப்படின்னா அந்த பகுதி ரொம்ப குறுகிய வடிவிலான ஒரு குகை மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்க போய் பார்க்கலாம். இந்த மலையில இப்போ இஸ்லாமியர்கள் அப்படின்னு எடுத்தாலே நான்வெஜ் அவங்க சாப்பிடுறது வழக்கம். முருகன் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெஜிடேரியன் சாப்பிடுறது வழக்கம். இது இரண்டு மதத்திற்கு இடையான ஒரு தனிப்பட்ட கருத்து. இப்போ ஓ மலை, எங்க மலை, உங்க மலை, எந்த மலையும் யாருடையதும் அல்ல.
எந்த மலையும் யாருடையதும் அல்ல. எந்த மதம் எப்பொழுது தோன்ற வேண்டும், ஒரு மதத்தினுடைய நல்ல மனிதன் எப்பொழுது வர வேண்டும், இதெல்லாம் வந்துட்டு வள்ளலார் எந்த காலத்துல வந்தாரு? வள்ளலார் எந்த காலத்துல வந்தாரு? வள்ளலாரை மாதிரி ஒரு நல்ல சீர்திருத்தவாதிகளை நம்மளால பாத்திர முடியுமா? சொல்லிட முடியுமா? வள்ளலாரை தவறாக எண்ணிட முடியுமா? என்ன நாம மனுஷனாயிட முடியுமா? அப்பேற்பட்ட மாமேதை, அப்பேற்பட்ட ஒரு உத்தமனை, ஒரு பரஞ்சோதியை ஆண்டவன் நமக்கு எப்ப கொடுத்தான்? காலம் கடந்துதான் கொடுத்தான். இந்த உலகத்துல மனிதன் மட்டுமல்ல, ஒரு மரம் மட்டுமல்ல, ஒரு செடி மட்டுமல்ல, ஒரு பூச்சி புழு கூட எப்ப வரணுங்கிறத நிர்ணயிக்கிறத இறைவன் தான். இந்த பூமி எப்போ உருவாகணும், இந்த பூமியில மனுஷன் எப்போ உருவாகணும், அந்த மனுஷனுக்கு இந்த மாதிரி விஞ்ஞான ஞானங்கள் எப்பொழுது வரணும், அவன் எப்பொழுது இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு சாகணும், எல்லாத்தையுமே உனக்கு மேல இருந்து எனக்கு மேல இருந்து இயக்கிட்டு இருக்கான் பாரு, அவனுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், உனக்கு எனக்கு தெரியாது. சோ கடவுளின் பேரை சொல்லி நம்ம கேவலமா அடிச்சுக்கிறது அந்த கடவுளையே அவமானப்படுத்துற மாதிரி அமையும். இஸ்லாமிய பள்ளியில அவங்க போயிட்டு அங்க வந்துட்டு ஒரு கடா வெட்டுறாங்க, கோழியா இருக்கிறாங்க, அவங்க சாப்பிடுறாங்க, அது அவங்களுடைய கொள்கை. கோவிலுக்கும் அந்த மலைக்கும் சம்பந்தம் இருக்கலாம், ஆனா அந்த பள்ளிவாசலுக்கும் கோவிலுக்குமே சம்பந்தம் இல்லை. Long distance. இப்போ ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு பேக் சைட்ல ஒரு முஸ்லீம்ஸோடைய வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல அவங்க நான்வெஜ் சமைக்க கூடாதா? இது எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா? வட மாநிலத்துல பீஃப் கறியை வாங்கிட்டு போனான்னு சொல்லிட்டு ஆட்டுக்கறி வாங்கிட்டு போன ஒருத்தனை அடிச்சு சாகடிச்சாங்க இல்லையா? இதே நிலை எண்ணி எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ்லாம் இருக்காது, ரொம்ப குறுகிய காலத்திலே நம்ம ஊர்ல நடக்கத்தான் போகுது. அவங்களுக்கு இதுதான் தேவை அப்படின்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க சார், கோவிலினுடைய புனிதம் கோவிலுக்குள்ள வந்து ஒருத்தங்க தவறு செய்யும் பொழுதுதான் நடக்கப்படும். கோவிலுக்குள்ளேயோ அல்லது கோவிலுக்கு வெளிப்புறத்திலேயோ இந்த மாதிரி ஒரு தவறு நடக்குதுன்னா நீங்க கேட்கலாம். அந்த கோவிலுக்கும் மேல ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல கடா அறுத்து அவங்க வந்துட்டு ஒரு விருந்து வச்சாங்கன்னா அதற்கு நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த சமூகம் எங்க போச்சு? இதுதான் என் கேள்வி. சரி ஓகே, அது தவறுங்க, நீங்க அங்க பண்றது தப்பு அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? இத்தனை வருடங்களும் அவங்க செஞ்சுக்கிட்டு தானே இருந்தாங்க. இத்தனை வருடங்களும் அவங்க என்ன நான்வெஜ் சாப்பிடாமல வாழ்ந்தாங்க, இல்ல நான்வெஜ் சாப்பிடாதவங்க தான் வந்தாங்களா? இந்து மதத்திலையும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருக்க தானே செய்றாங்க. கோழிக்கறியும் ஆட்டுக்கறியும் சாப்பிடாதவர்கள் தான் கோவிலுக்குள் வராங்களா? உங்களுக்கு புரிய வேண்டும் சார். சைவத்தை மட்டுமே ஃபாலோ பண்றவங்க இந்து மதத்திலே எத்தனை பேர் இருக்காங்க? உடையும் உணவும் அவங்க அவங்களுடைய கடமை, அவங்க அவங்களுடைய உரிமை. நம்ம போய் அதுல மூக்க நுழைக்கிறது நல்லது கிடையாது. சிக்கந்தர் மலையை நம்ம இஸ்லாமியர்களுக்கு எழுதி கொடுக்க போறோம், இது தேவையில்லாத பேச்சு. இப்படி எல்லாம் பேசி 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 தான் நமக்குள்ளே நம்மளை அடிக்க விட்டுக்கிட்டாங்க. ஒரு சிம்பிள் விஷயம் சொல்றேன், கோவில் டு பள்ளிவாசல் எவ்வளவு டிஸ்டன்ஸ்? அந்த டிஸ்டன்ஸுக்கு மேல இருக்கக்கூடியவங்க என்ன பண்ண நமக்கு என்ன? இதுதான் என் கேள்வி. கோவிலுக்கு வரவங்க பள்ளிவாசலுக்கு போறதும், பள்ளிவாசலுக்கு போனவங்க கோவிலுக்கு வந்துட்டு போறதுமா அழகான ஒரு சமத்துவ பிளேஸாக இருந்ததை மண்ணள்ளி மலையில போட்டுட்டீங்க. அதுதான் நடந்திருக்கு. யார் மேல தப்பு இருக்கு, யாருடைய மூக்கை யாரு சொரிஞ்சாங்கன்னு நான் இங்க சொல்ல வரல. ஆனா சொரிய சொரிய அந்த இடம் புண்ணாகி காயமாகுமே தவிர அந்த வடு மாறாது. நாளைக்கு வேற மாதிரி எல்லாம் போய் வேற மாதிரி ஆயிடும். தப்பு. ஒற்றுமையோடு வாழ கற்றுக்கொள்வோம். நமக்கு ஒற்றுமை தான் அவசியமே கூட. ஐயா கண்ணப்பருடைய கதை உங்களுக்கு தெரியுதானே ஐயா? ஐயா கண்ணப்பருடைய கதை தெரியும் தானே? கண்ணப்பர் எந்த கறியை கொண்டுட்டு போய் சிவபெருமானுக்கு படைச்சாருப்பா? எந்த கறியை கொண்டுட்டு போய் படைச்சாரு? உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரியும் இல்லையா? வாயால துப்பி தான் சிவலிங்கத்தையே துடைச்சாரு. சிவபெருமானினுடைய லிங்கத்தின் மீது இருந்த காய்ந்த இலைகளும் பூக்களையும் ஊதிவிட்டு வாயால துப்பி தான் சிவலிங்கத்தையே கழுவி சுத்தம் செய்து தான் கொண்டு வந்த கரியை சிவபெருமானினுடைய பாதத்திற்கு கீழே வந்து சமர்ப்பித்து சிவபெருமானின் மீது தினமும் காதல் மழையாக பொழிந்து அதற்கு பிறகு போவார். பிறகு பூசாரி வந்து பார்த்த பிறகு அழுது அதையெல்லாம் கிளீன் செஞ்சுட்டு இந்த பாவத்தை தினமும் செஞ்சுட்டு போறவன் யாருன்னு சொல்லி சபிக்க போவார். அதை பிறகு பூசாரிக்கு கனவுல வந்து கண்ணப்பனினுடைய பக்தியை பத்தி உனக்கு தெரியாது, நாளைக்கு வந்து ஓரமா நின்று இந்த டைம்ல நின்று நீ வேடிக்கை பாருன்னு சொல்லும் போது இவர் வேடிக்கை பார்ப்பாரு. அப்ப பாத்தீங்கன்னா சிவபெருமானினுடைய லிங்கத்துல இரண்டு கண்கள் இருக்கு. அந்த கண்கள்ல ஒரு கண்கள்ல ரத்தம் வருது. ஒரு கண்கள்ல ரத்தம் வரும்பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாம ரத்தத்தை வந்துட்டு தன் கைகளால தன் உடைகளால துடைக்க பார்க்கிறார். மீறி மீறி வருது. உடனே தன் கண்ணையே கொடுப்பதற்கு தன் கையில வச்சிருந்த வில்ல வளைச்சு தன் கண்ணை குத்தி சிவபெருமானினுடைய லிங்கத்துல பொருத்துறாரு. அந்த லிங்கத்திலிருந்து வடிந்து வந்த ரத்தமானது அப்படியே நிக்குது. நின்ன உடனே மறுகண்ணுல ரத்தம் வர ஆரம்பிக்குது. இப்போ ஒரு காலை தூக்கி சிவபெருமானினுடைய மற்றொரு கண்ணுல வைக்கிறார். அந்த பெருவிரல் கரெக்டா அந்த கண்ணுக்கு பக்கத்துல வைக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த கண்ணையை எடுத்துட்டா நமக்கு கண்ணு தெரியாம போயிடும். கண்ணு தெரியாம போயிருச்சுன்னா எப்படி கண்ணை கொண்டு போய் கரெக்டா பொருத்துறது? அதனால ஒரு டைரக்ஷனுக்காக வச்சுட்டு இன்னொரு கண்ணையும் பிடுங்குவதற்காக ஈட்டியை எடுத்து சென்றார் என்பதுதான் வரலாறு. கண்ணப்பன் சிவபெருமானுக்கு காய்கறியா படைச்சாரு, கறி படைச்சாருங்க. அந்த கறியை ஏற்றுக்கொள்வான் இறைவன். சிக்கந்தர் பாபாவினுடைய தர்காவுல கடா வெட்டி கோழி வெட்டி ஏழைகளுக்கு சமபந்தி சமத்துவ பந்தி போட்டு விருந்து வச்சா ஏத்துக்க மாட்டானோ? எப்படி இருக்குது? உணவு என்பது உன்னுடைய உரிமை, உன்னுடைய உணர்வு. அது உனக்கு வேற மாதிரி இருக்கும், எனக்கு வேற மாதிரி இருக்கும். இதை கடவுள்கள் பல வடிவத்துல சொல்லியிருக்காரு, பல வடிவத்துல சொல்லியிருக்காரு. ராமனே கறி தின்றவர் தான் அப்படிங்கிற வரலாறு கூட நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நான் அதையெல்லாம் படித்தவன், எனக்கு அது தெரியும், உங்களுக்கும் அது தெரியும். ஆனா தெரிந்தும் கூட தெரியாதது மாதிரியும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கோ எதையோ ஒன்றின் மீது நீங்க பழி தூக்கி போடுவதோ, அதனால ஒரு போர் வெடிக்கிறதோ, அதனால பல பேர்களுடைய நிம்மதி இழக்கிறதோ தேவையில்லை சாமி. கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், இந்த மதச்சண்டை நமக்கு தேவையில்லை. மலை சிக்கந்தர் பாபாவுக்கே உரியது, அங்க கோவில் இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. கோவில் சாமிக்கே உரியது, சிக்கந்தர் பாபா பள்ளிவாசல் மேல இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. ஆனா போற பிரச்சனையை பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அந்த பயத்துல தான் நான் வந்தேன். இன்னொரு அயோத்தி நம்ம மண்ணுக்கு வேண்டாம், அதுவும் நம்ம தமிழ் மண்ணுக்கு வேண்டாம். சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மண்ணுக்கு அந்த பாவம் வேண்டாம். கெஞ்சி கேட்டுக்கிறோம், தயவு செஞ்சு மதச்சண்டைகள் இல்லாமல் சமரசமாகுங்கள், அமைதியாகுங்கள். அவங்க அவங்க செஞ்சுட்டு போறாங்க அவங்க பள்ளிவாசல்ல, நீங்க உங்க கோவிலினுடைய வழியை பாருங்க. இதற்கு இடையில எந்த ஒரு தரகர் வேலையும் எந்த ஒரு மதத்துக்காரனும் பார்க்க வேண்டாம், யாரும் பார்க்க வேண்டாம். தயவு செஞ்சு இந்த குத்தி குடையிற வேலை வேண்டாம். ஏனென்றால் சமத்துவமாக வாழ்வதுதான் சத்தியமாக நிம்மதி. நம்மளுடைய தலைமுறைக்கு பணத்தை சேர்க்கிறோமோ இல்லையோ, பாசத்தை சேர்ப்போம், அன்பை விதைப்போம். அந்த அன்பின் வடிவமாக விளங்கக்கூடிய இறைவனை ஒற்றுமையோடு ஒரே கண்ணோட்டத்தில் பார்ப்போம். தயவு செஞ்சு நமக்குள் எந்த ஒரு பிரிவினையும் வேண்டாம், உண்மையை உணர்ந்து செயல்படுவோம் என்பதனை கூறிக்கொண்டு இக்கணம் உங்களை விட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை தற்காலிகமாக தற்பொழுது விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.